VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். சாராய வியாபாரி TR பாலுவினுடைய மகனான TRB Raja தமிழ்நாட்டிற்கு ஒரு தொழில்துறை அமைச்சராக கிடைக்கப்பட்டது என்பது தமிழ்நாட்டிற்கே கிடைத்த ஒரு மிகப்பெரிய அவலம், மிகப்பெரிய சாபக்கேடு அப்படின்னு தான் நாம சொல்லணும். ஏன்னா இவனுங்களுடைய கணக்குகள், முதலீடுகள் அத்தனையுமே வெறும் பேப்பர்ல தான் இருக்கிறதே தவிர நடைமுறையாக களத்துல வரல, களத்துல பிரதிபலிக்கல. இவர்களுடைய வாக்குறுதிகளாகட்டும், இவர்களுடைய முதலீடு ஈர்ப்பாகட்டும் அத்தனையுமே வெறும் பேப்பராக, வாய்ச்சொல்லாக மட்டும்தான் இருக்கிறது.
இன்று ஒரே நாளில் 92 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டு 24,307 கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் இந்த மண்டலத்திலும் தமிழ்நாட்டின் பிற பகுதிகளிலும் வந்து குவிந்திருக்கின்றன. ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்று 15,000 கோடி ரூபாய்க்கு மேல முதலீடுகளை பெற்று தந்து 17,000 பேருக்கு மேல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தந்துவிட்டு 3 நாட்களுக்கு முன்புதான் இங்கே வந்து இறங்கினார் நமது மாண்பு. வரலாறு காணாத மகத்தான ஒரு நிகழ்வாக 6,64,000 கோடி ரூபாயை குவித்த உலக முதலீட்டாளர் மாநாடு
சமீப காலத்துல கூட ஒரு 2-3 தினங்களுக்கு முன்பு கூட mkstalin அவர்கள் தன்னுடைய ஐரோப்பா பயணத்தின் போது இங்கிலாந்துக்கும் ஜெர்மனிக்கும் போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 15,000 கோடி முதலீட ஈர்த்து வந்ததாக சொல்கிறார்கள். ஆனால் அவையெல்லாம் ஏற்கனவே இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கம்பெனிகள், அவர்கள் ஒப்பந்தம் போட்டதாக சொன்ன கம்பெனிகள்ல 33 கம்பெனிகள்ல கிட்டத்தட்ட 17 கம்பெனிகள் ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கம்பெனிகள். அப்ப இங்க இருக்கக்கூடிய கம்பெனிகள் கூட ஒப்பந்தம் போடுவதற்கு நீ எதுக்கு வெளிநாட்டிற்கு பயணம் போன அப்படின்னு நம்ம கிட்ட கேள்வி எழும்புதுல. அது மட்டும் இல்லாமல் நேற்று என்ன பண்ணிருக்காங்கனாக்க, ஒசூர்ல டெல்டா எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனத்திற்கு அடிக்கல் நாட்டு விழாவுக்கு போயிருக்காங்க. அங்க ஏதோ ஒரு சின்ன முதலீட்டாளர் மாநாடு போல ஒரு நிகழ்வை வந்து அவர்கள் ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த மாநாட்டு கூட்டத்துல கிட்டத்தட்ட 92 ஒப்பந்தங்கள், அதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை நாங்கள் போட்டிருக்கோம். அதுல 24,000 கோடி முதலீடு நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தங்களாக அது இருக்கிறது. அதில் mkstalin அவர்கள் கொண்டு வந்திருக்கார், அதுல கையெழுத்திட்டு இருக்கார் அப்படின்னு சொல்றாரு trb Raja அவர்கள். சரிங்க trb Raja அவர்களே, இங்கிருந்து ஐரோப்பாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஒரு வாரம் அங்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அவர் கொண்டு வந்த முதலீடு மொத்தம் 15,000 கோடி தான். ஆனால் நேற்று ஒசூர்ல மட்டும் நீங்கள் கொண்டு வந்ததாக சொல்லக்கூடிய முதலீடுகள், அதாவது 92 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டு நீங்கள் கொண்டு வந்ததாக சொல்லப்படக்கூடிய அந்த முதலீடு என்பது 24,000 கோடி. அப்போ நீங்க இங்கிருந்தே அந்த முதலீட்டை ஈட்டு இருக்கலாமே, எதற்காக அதற்காக வெளிநாட்டு பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய தேவை எங்கிருந்து வந்துச்சு? அப்ப நீங்க இங்க இருந்துகிட்டு இங்க இருக்கிற ஒசூருக்கு போயிட்டு நீங்க 24,000 கோடி முதலீடுகளை கொண்டு வந்திருக்கீங்க. அதை விட மிக குறைவான சொற்பமான முதலீடு தான் நீங்கள் ஐரோப்பிய பயணத்திலிருந்து கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னாக்க, அப்போ இது எவ்வளவு ஒரு டிராமாத்தனமானது. அப்ப அந்த 15,000 கோடியும் திமுகவினுடைய பணமும் நாங்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இப்ப நிரூபணமாகுதா இல்லையா? அது மட்டும் இல்லாமல் அதே மேடையில trb Raja அவர்கள் ஒரு அப்பட்டமான பொய்யை வந்து பரப்புறாரு. அவர் என்ன சொல்றாருனாக்க, mkstalin அவர்கள் பதவி ஏற்றதிலிருந்து கிட்டத்தட்ட 6.64 லட்சம் கோடி ரூபாய்க்கு முதலீட தமிழ்நாட்டுல ஈர்த்திருக்கிறாரு. இதனால நாங்க கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு மேல நாங்கள் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறோம் அப்படின்ற ரீதியில பேசியிருக்காரு. அந்த 6.64 லட்சம் கோடி முதலீடுன்னு சொல்றாருல, அந்த 6.64 லட்சம் கோடி முதலீடு எது எதுன்னு வெள்ளை அறிக்கை விடுங்க. இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெள்ளை அறிக்கை கேட்ட உடனே அதெல்லாம் மரபு இல்லைங்க, என்னங்க புதுசு புதுசா கேட்கிறாரு மு க ஸ்டாலின் பத்திரிகையாளர் பேட்டியில சொன்னார்ல. ஆனால் மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொண்ட போது முதலீடு ஈர்ப்புகளை ஏற்படுத்திய பொழுது அன்றைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் இதே வெள்ளை அறிக்கை கேட்டாங்க. இன்றைக்கு நாங்கள் கேட்கிறோம், நீங்கள் 6.64 லட்சம் கோடிக்கு முதலீடு ஈர்த்ததா சொன்னீங்கல்ல, அதற்கான வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க. எத்தனை நிறுவனங்கள் இங்க தொழில் தொடங்கி இருக்கிறது, எத்தனை நிறுவனங்கள் இங்க செயல்பாட்டுக்கு வந்திருக்கிறது, நீங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட எத்தனை நிறுவனங்கள் இங்க செயல்பாட்டுக்கு வந்திருக்கு, ஆதாரத்தோடு அந்த கம்பெனியோட லிஸ்ட் கொடுங்க, அப்பதான் நாங்க நம்புவோம். அப்போ வெறும் வாய்ஜால வார்த்தையாக நீங்க வெளிப்படையாக என்ன சொல்றீங்க, மீடியாக்கள் உட்காந்துக்கிட்டு வெளிப்படையாக உங்களுடைய IT wing தற்கொலைகள்லாம் என்ன பரப்புறாங்க, திமுக மிகப்பெரிய தொழில் வளத்தை தமிழ்நாட்டுல கொண்டு வந்துருச்சு, ஒரு தொழில் புரட்சியே தமிழ்நாட்டுல கொண்டு வந்துருச்சு, நாங்கள் 6.64 லட்சம் கோடிக்கு முதலீட்டை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு வெறும் வாயால தான் சொல்றீங்க தவிர நீங்கள் போட்டது அத்தனையுமே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள். அப்ப வெறும் வாயாலே நாங்க 64 லட்சம் கோடி கொண்டு வந்துட்டோம், 6.64 லட்சம் கோடி நாங்க முதலீட்டை கொண்டு வந்து வெறும் வாயாலே ஒவ்வொரு மேடையிலும் வடசுதான் சுட்டுட்டு இருக்கீங்களே தவிர களத்துல எத்தனை வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டது, எத்தனை ஆயிரம் கோடி முதலீடுகள் இங்க களத்துல வந்து அந்த கம்பெனிகள் கொண்டு வந்து போட்டிருக்காங்க, அதனால தமிழ்நாட்டுக்கு ஈட்டிய வருவாய் என்ன அப்படின்னு பல கேள்விகள் நம்ம கிட்ட எழும்புது. அப்ப முழுக்க முழுக்க வெறும் வாய் வார்த்தைகளால் மட்டும்தான் இவர்கள் ஜாலம் காட்டி கொண்டிருக்கிறாரே தவிர இவர்களால் 1% கூட தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி ஏற்படவில்லை. இன்றைக்கு தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது என்றால் அதற்கு கடந்த கால 10 ஆண்டு கால ஆட்சி அதிமுக ஆட்சி தான் காரணம். அதிமுகவினுடைய 10 ஆண்டு கால ஆட்சியில கொண்டு வந்த நிறுவனங்கள் அவர்கள் செய்து வைத்த அந்த உட்கட்டமைப்பு வசதிகளால தான் அதனுடைய வளர்ச்சி இந்த ஆட்சி காலத்துல பிரதிபலிக்குது. என்னமோ அப்படியே ஸ்டாலின் பதவியேற்ற உடனே தமிழ்நாடு நம்பர் 1 வந்துருச்ச மாதிரி இவனுங்க பேசிட்டு இருக்காங்க. அப்போ முழுக்க முழுக்க இவனுங்க பொய்யான போலியான பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்காங்க. என்னமோ ஸ்டாலின் ஆட்சியில தான் தமிழ்நாடு தொழில்துறை எங்கேயோ போய் முட்டிக்கிட்டு நிக்குதுன்னு. ஆனா உண்மை நிலை என்ன அப்படின்னாக்க, ஈரோடு கொங்கு மண்டல அந்த பகுதிகளில் நெசவாளர்கள் மின் கட்டண உயர்வால தங்களுடைய தொழிலையே இழுத்து மூடிட்டு போயிட்டாங்க. அந்த தொழிலே அழிஞ்சு போச்சாங்க. அப்போ இங்க தமிழ்நாடு முழுக்க இவர்கள் மின் கட்டண உயர்வை ஏத்துனது, அப்புறம் வந்து அந்த நிலத்திற்கான அல்லது அந்த சொத்து வரியை ஏற்றியதால இன்றைக்கு நிறைய பேர் வாடகை பில்டிங்ல இருந்தெல்லாம் காலி பண்ணிட்டு போறாங்க கடையை. அப்ப அந்த நிலைமை தான் இங்க நீடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இவங்க நாங்க வெளிநாட்டுல இருந்து முதலீடு கொண்டு வந்துட்டோம், வெளிநாட்டுல இருந்து முதலீடு கொண்டு வந்துட்டோம், முழுக்க முழுக்க புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தான். இன்னும் எலெக்ஷனுக்கு 6-7 மாசம் தான் இருக்கு. உங்களை நம்பி எந்த நிறுவனம் வந்து இங்க வந்து கடை திறக்க வருவான்? எந்த நிறுவனம் முதலீடு பண்ண இங்க வரும்? புரிந்துணர்வு ஒப்பந்தம் யாருனாலும் போடலாம். நான் கூட தான் போயிட்டு ஒரு 10 நிறுவனம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் பண்ணலாம். எங்க ஊருக்கு வாங்க, நாங்க எங்க ஊர்ல வந்து இத்தனை ஏக்கர் நிலம் இருக்கிறது, நாங்கள் மின்சார வசதி செஞ்சு தரோம், அதை செஞ்சு தரோம்னு சொல்லிட்டு அவன் வரணும் இல்லை இங்க களத்துக்கு, அதற்கான சூழல் இங்க இருக்கணும் இல்ல.
அப்போ இன்னும் 8 மாசம் தான் இருக்குது. 8 மாசத்துல எவனும் வரமாட்டான். ஆனா நான் வந்து 6.64 லட்சம் கோடி முதலீடு நாங்க இழுத்துட்டு வந்துட்டோம். இப்ப பாருங்க, மு க ஸ்டாலின் வந்து 24,000 கோடி முதலீடு கொண்டு வந்துட்டாரு. இங்க பாருங்க, அமெரிக்காவுக்கு, ஜெர்மனிக்கு, ஜப்பானுக்கு எல்லாம் போயிட்டு எவ்வளவு முதலீடு கொண்டு வந்திருக்காரு பாருங்க, ஒரு 15,000 கோடி கொண்டு வந்திருக்காருன்னு வெறும் கோடி கணக்குல தான் பேசுறாங்களே தவிர ஒன்று கூட நிறைவேற்றப்படவில்லை என்பதை இந்த தமிழக மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாரு வெள்ளை அறிக்கை தாங்குன்னு. ஆனா இவரு TRB ராஜாலாம் என்ன சொல்றாரு, அப்படி நக்கல் பேச்சு மாதிரி பேசுறாரு. சாராய வியாபாரி மவனே, வாங்காதான் என்ன, உங்க அப்பங்காதான் என்னன்னு எல்லா கதையும் எங்களுக்கு தெரியும். இந்த அல்டாப்பு உல்டாப்பு கதையெல்லாம் கொண்டு வந்து எங்க கிட்ட விடாதீங்க. தமிழ்நாடு மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது, எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்றைக்கு தமிழ்நாட்டுல இந்த தொழிலாளர்கள் பிரச்சனை மிக அளவுல இருக்குது. இங்க வரி பிரச்சனை அதிக அளவுல இருக்கிறது. இன்றைக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழல்ல தான் தனியார் நிறுவனங்களுக்கே தமிழக தொழிலாளர்கள் வேலைக்கு போறாங்கன்றது நிறைய இருக்கு. அதற்கு உதாரணம் சாம்சங் தொழிலாளர்கள் பிரச்சனை. அப்ப எவ்வளவு பிரச்சனைகளை இங்க வச்சுக்கிட்டு கோடிக்கணக்கில் நாங்கள் முதலீடை கொண்டு வந்துட்டோம், முதலீடை ஈர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டியாக நீங்கள் பேசிக் கொண்டிருப்பது என்பது இந்த தமிழ்நாடு மக்களுடைய கண்ணுல மிளகாத்தூளை அரைச்சி தடவுறதுக்கு சமம். அப்போ முழுக்க முழுக்க பொய் பிரச்சாரத்தை மட்டும்தான் இந்த திமுக காரணங்க செய்து கொண்டிருக்கிறானுங்க. அதற்கு கொஞ்சம் கூட வாய் கூசாம முதலமைச்சரும் நான் மேன் ஆஃப் ஸ்டீல், என்னுடைய பேருக்கு ஸ்டாலின்னாக்க மேன் ஆஃப் ஸ்டீல் அப்படின்னு சொல்லிட்டு இவரே புகழ்ந்துக்கிறாரு.
ஸ்டாலின் என்ற பெயருக்கு மேன் ஆஃப் ஸ்டீல் என பொருள்.
நீங்க மேன் ஆஃப் ஸ்டீல்னு நாங்க சொல்லணும், அல்ல எதிர்கட்சி சொல்லணும். ஆனா உங்களை நீங்களே என் பேர் வந்து ஸ்டாலின், அதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா, மேன் ஆஃப் ஸ்டீலு அப்படின்னு உங்களை நீங்களே புகழ்ந்துகிட்டீங்கன்னாக்க இது உங்களை நீங்களே கலாய்ச்சிக்கிறதுக்கு சமம். அப்போ இந்த தத்தி முதலமைச்சர் இந்த TRB ராஜா என்ன சொன்னாலும் நம்புறாரு, என்ன சொன்னாலும் நம்புறாரு. ஐயா இங்க பாருங்க, இத்தனை லட்சம் கோடி கொண்டு வந்துட்டீங்க, நீங்க கையெழுத்து போடுறதால இந்த நிறுவனங்களுக்கு வந்திருக்குன்னு இவங்க மாட்டும் அள்ளி விட்டுட்டு இருக்காங்க. அதையும் இந்த பொம்மை தத்தி முதல்வர் நம்பிக்கொண்டிருக்கிறார் என்பதுதான் அவலத்தின் உச்சம். எனவே இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய இந்த விளம்பர வெறின்னு ஒண்ணு இருக்குல்ல, இந்த எதுவுமே செய்யாம நான் செஞ்சு விட்டேன் செஞ்சு விட்டேன்றானுங்களே, அந்த விளம்பர வெறி அது தமிழ்நாடு மக்கள் மத்தியில இன்றைக்கு அம்பலப்பட்டு நிற்கிறது. ஒவ்வொரு நாளும் இனி இவர்களை நாம் அம்பலப்படுத்துவோம். நன்றி.